Hello friends, THE SORNA RISE சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு அழகான படிக்கோலம் தாங்க. இன்றைக்கி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறதுக்காக சாக்பீஸ் வச்சு வரைஞ்சி காட்டியிருக்கேன். இது ஆக்சுவலி நீங்கள் மா கோலமாக போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை cooking, shopping vlogs, art form எல்லாமே போட்டுட்ருக்கோங்க. இந்த மாதிரி கோலம்லேருந்து எல்லாமே போட்டுட்ருக்கோம். டைம் கிடைக்கிறச்சு நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போடுறது எல்லாமே அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ that நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோஸும் பார்க்க முடியும். டைம் கிடைக்கும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய ரெசிபி வீடியோஸும் நம்ம போட்டுட்ருக்கோம் நம்ம சேனலில். இந்த கோலம் வந்து நீங்கள் மா கோலமாக போட்டிங்கன்னா பர்டிகுலராக ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து நீங்கள் காவியும் கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். நான் இப்போ வந்து சாக் பீஸில் தான் வரைஞ்சி காமிச்சிட்ருக்கேன்.